இந்த வெயில் காலம், அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டதுலேருந்தே அதிகமாக கேட்குற சவுண்டு இந்த ஐஸ் வண்டி சவுண்டு தாங்க. பிள்ளைங்களுக்கு ஐஸ் வண்டி வருது வரலன்னு கூட ஒரு சில டைமில் தெரியாது. இருந்தாலும் அந்த வண்டி ஆர்ன சவுண்டு கேட்டாவே அடிச்சு பிடிச்சி பிள்ளைங்க ஓடி வந்து ஐஸ் வண்டிகிட்ட நின்றுக்கிறாங்க. அவங்களும் கரெக்டாக பிள்ளைங்க இருக்கிற வீட்டை பார்த்தே வண்டி கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. லீவ் விட்டதுலேருந்து எத்தனை ஐஸ்டா வாங்கி தரது, இன்னைக்கு நம்ம வீட்லேயே செஞ்சணும்னு சொல்லிட்டு வீட்லேயே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் தாங்க எடுத்துக்கிட்டேன். அரை லிட்டர் பால் அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொதிக்கிற பாலில் ஊற்றி ஒரே கொதி வந்ததுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சு ஆற வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, ஐஸ் மோல்டில் ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாகவே ஃப்ரீசரில் வச்சாச்சு. ஃப்ரீசரில் வைக்கிறதும் போதும், ஒரு நாளைக்கு ஆயிரம் வாட்டி திறந்து திறந்து பார்க்குறாங்க இந்த பிள்ளைங்க, அது ஐஸ் ஆயிடுச்சா இல்லையா இல்லையான்னு. இவங்க திறந்து திறந்து பார்த்ததுலேயே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து ஐஸ் சூப்பராக செட் ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக மூணே பொருளில் வீட்டில் ஐஸ் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க.